Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது மழைக்காலம். இப்பொழுது வருகின்ற மழைக்காலம், குளிர்காலங்களில் உடல் ரீதியாக மனோரீதியாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு வருமுன் காப்போம் அப்படின்னு சிறியவர் முதல் பெரியவர் வரை அதை தடுத்தாட்கொள்ளக்கூடிய முத்திரைகள் மூச்சு பயிற்சியை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பொதுவாகவே இந்த வாதம், அதாவது காற்று சம்மந்தப்பட்ட மூட்டு வலி, இடுப்பு வலி உள்ளவங்க இந்த மழை காலத்தில் அவங்களுக்கு மூட்டுகள் எல்லாம் இறுகிரும். குளிர்காலங்கள்லையும் மூட்டுகள் வந்து இறுக ஆரம்பிச்சிடும், மூட்டு வீக்கம் ஏற்பட்டுரும். அப்போ குதிங்கால் வலி, பாத எரிச்சலாக அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாதம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மழைக்காலம் ஒரு கடினமான, அதை தாண்டி வருவது கடினமாக இருக்கும். அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைப்பதற்கு, அந்த மாதிரி நிலை வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வாயுக்களுடைய தன்மை, அதை தான் விகிதத்தில் கரெக்டாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த குளிர்காலம் மழை காலத்தில் மூட்டுக்கள் வீக்கம், பாத வீக்கம், பாத வலி, பாத எரிச்சல், அதே மாதிரி கால் வீக்கம் ஏற்பட்டுரும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியே போகணும். அந்த கழிவுகள் வெளியே போகாத காரணத்தினால துர்நீர் கால் பாதத்தில் ஏற்பட்டுரும். அப்போ நம்ம உடம்புல சிறுநீரகம், சிறுநீரப்பையினுடைய இயக்கம் சீராக இருக்கணும். அது கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. பொதுவாகவே வயதானவர்கள் 60 70 தாண்டியவர்களுக்கு அந்த மூட்டு வீக்கம் குளிர்காலத்தில் அதிகமாக இருக்கும். இது எல்லாம் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. வெஜிடேரியனாக இருக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த மழை, அட்லீஸ்ட் மழை குளிர்காலங்களில் நீங்கள் நிறைய மாமிச உணவு எடுத்தீங்கன்னா ஜீரணமாகாது. அதிக காரம், உப்பு, புளிப்பு போட்டால் தான் அது நன்றாக இருக்கும். அப்போ அது சாப்பிடும் பொழுது நமக்கு உடம்புல வாதத்தினுடைய காற்றினுடைய தன்மையில் மாற்றம் ஏற்படும். அப்போ காய்கறிகள், கீரை வகைகள், பழ வகைகள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை பண்ணுங்கள். நிச்சயமாக மழைக்காலங்கள், குளிர்காலங்களில் ஏற்படுகின்ற வாதம் சம்பந்தப்பட்ட மூட்டு வலி, மூட்டு வீக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். முதல்ல நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. ரெண்டு கையும் முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ முதல் முத்திரையாக வாயு முத்திரை பார்க்க போகிறோம். ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மூட்டு வீக்கம் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் நடுமையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. The normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. 2 கைகளையும் இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. முட்டியில் வச்சுட்டு அந்த முட்டுகளுக்கு ஒரு சின்ன ஒரு massage, clockwise anti clockwise. இப்போ கை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூடி கையை, நமக்கு இரத்த ஓட்டம் முழுமையாக இதய துடிப்பு சீராக இருக்கும். எல்லா உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். குறிப்பாக மூட்டு சவ்வுகளுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். கை மாற்றிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு கால் நேராக வச்சுக்கோங்க. இந்த கைகள்னால 2 கையில் அந்த முட்டை நல்லா பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். 2 பெருவிரல்னால முட்டு மேலே ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். அந்த மாதிரி வச்சுட்டு கால் நேராக வச்சுக்கோங்க. 2 பெருவிரல்னால முட்டில் ஒரு சின்ன அழுத்தம், மீதி 4 விரல் கீழே அந்த முட்டுக்கு நேராக கீழே பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். 2 கால் நீட்டிக்கோங்க. 2 முட்டுலேயும் இந்த பெருவிரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பெருவிரலை, மீதி 4 விரல் அதற்கு கீழே வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. முதல்ல ஒரு கால் மட்டும், 2 பெருவிரல் அந்த முட்டு மேலே வச்சுக்கோங்க. 4 விரல் அந்த முட்டுக்கு கீழே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு காலும் ஒவ்வொரு பெருவிரலை முட்டு மேலே வச்சுக்கோங்க. மீதி 4 விரல் அதுக்கு நேராக கீழே வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஓகே, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. மூட்டுக்கள் மூட்டுச்சவ்வுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் தசவாய்க்களும் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டுக்கள் மூட்டுச்சவ்வுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்து அபான வாயு முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை இந்த மாதிரி முட்டியில் வச்சுட்டு clockwise, anti clockwise relax பண்ணிக்கோங்க. ஒரு கால் நீட்டிக்கோங்க. இந்த ரெண்டு கட்டை விரலை இந்த முட்டி மேலே அப்படி வச்சுக்கோங்க. லேசாக அழுத்தம் கொடுங்க. மீதி 4 விரல் கீழே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் நீட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ மனசுனால் தலை முதல் கால் வரை அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தலை வலி தசைகள், தோள்பட்டை வலி தசைகள், வலதுகை இடதுகை வலி தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். ஹிருதயத்தின் வலி தசைகள், வயிற்று வலி தசைகள், வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனதை அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, உள்பகுதி, மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது பிராணனை, உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியை கூர்ந்து தியானிக்கவும் ஒரு நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி நமக்கு குளிர் மழை காலங்களில் மூட்டுக்கள் வீக்கம், பாத எரிச்சல், பாத வீக்கம், வாதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சி. வயதானவர்கள், 60 70 தாண்டியவர்கள் 3 வேளை காலை, மதிய, மாலை 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக குளிர் மழை காலத்தில் வருகின்ற இந்த பிரச்சனைகள் வராமல் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.